அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹமாஸை அழிப்பதாக கூறி பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதலை வேடிக்கை பார்த்து வந்த ஈரான் தற்போது அதிரடியாக பதில் கொடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனை நாள் அமைதிக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. இது குறித்த முழு தகவலை பற்றிய விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹமாஸை அழிப்பதாக கூறி பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதலை வேடிக்கை பார்த்து வந்த ஈரான் தற்போது அதிரடியாக பதிலடி கொடுத்திருக்காங்க. இருப்பினும் ஈரான் அரசு நேரடியாக இன்னும் பொருளை இறங்கவில்லை அப்படிங்கிற தகவலும் வெளியாகியிருக்கு. அக்டோபர் 7ஆம் தேதி 2023 வருடம் அதிகாலையில் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் முழுவதும் அலாரம் ஒலித்தது. பொழுது விடிந்து செய்தி சேனலை பார்த்த உலக மக்களுக்கு ஒரே அதிர்ச்சி. இஸ்ரேல் தலைநகர் மீது தீவிரவாதிகள் தாக்குதல், குழந்தைகள் பெண்கள் கடத்தல் என்று ஒவ்வொரு செய்தி ஊடகங்களும் அவர்களுக்கே உரிதான டோன்ல ஹமாஸ் தாக்குதலை விவரித்தன. இந்த தாக்குதல்ல 1000த்திற்கும் அதிகமான இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் உயிரிழந்தவர்களின் சடலங்களின் புகைப்படங்கள் எந்த செய்தி ஊடகத்திலையும் வெளியாகல. எங்களை தாக்கிய ஹமாஸை முற்றிலுமாக ஒழிப்போம் அப்படின்னு கூறி பாலஸ்தீனம் மீது போரை தொடங்கிய இஸ்ரேல் ஏறத்தாழ ஓராண்டாக இதை சாத்தியப்படுத்த முடியாம தவித்து வந்துட்டு இருக்காங்க. மறுபுறம் பாலஸ்தீன பொதுமக்கள் பல ஆயிரம் கணக்கில் உயிரிழந்தும் இருக்காங்க. இதுவரைக்கும் 42,000 சடலங்களுக்கு அந்த நாட்டு மக்கள் இறுதி சடங்கு செய்திருக்காங்க. போரை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் அப்படின்னு அதன் நட்பு நாடான அமெரிக்காவில் மக்கள் போராட்டங்களை வெடித்திருக்கு. இருப்பினும் போர், உயிரிழப்பு, பசி, தொற்று நோய், உயரும் பலி எண்ணிக்கை அப்படின்னு காட்சிகள் மாறாமலே இருந்திருக்கு. ஹமாஸ் படையினருக்கு ஹிஸ்புல்லா அமைப்பு வெளியில இருந்து உதவியும் வந்திருக்கு. இந்த படைகள் அவ்வப்போது இஸ்ரேல் படைகள் மீது தாக்குதல் நடத்தியும் வந்திருக்காங்க. ஒரு கட்டம் வரைக்கும் பொறுத்து பார்த்த இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மீது தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்காங்க. அதன் சுப்ரீம் தலைவர் உள்பட பல முக்கிய தளபதிகளை வெறும் 2 நாட்கள்ல அடித்தொழித்தது. அது மட்டுமல்லாது லெபனான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு கூறி அந்நாட்டுல தாக்குதலையும் தொடங்கினாங்க. இன்று அல்லது நாளை தரை வழியாக ஊடுருவ இருப்பதாகவும் அறிவித்திருக்காங்க இஸ்ரேல். இதுதான் உண்மையான போருக்கான தொடக்க புள்ளி. ஹமாஸ் என்பது ஒரு சிறிய படை. ஆனால் இஸ்ரேல் இப்போது கால் வைத்திருப்பது ஹிஸ்புல்லா மண்ணில். ஹிஸ்புல்லா ஈரான் ஆதரவு படையாகும். இதுதான் லெபனானுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்கு.
ஏற்கனவே பாலஸ்தீனத்தை மண்ணோடு புதைத்தது மட்டும் இல்லாமல் இப்போது லெபனான் எல்லையில் நுழைந்திருப்பது சர்வதேச போர் விதிகளை மீறும் செயலாகும். ஆக லெபனானுக்கு ஆதரவாக ஈரான் களத்தில் குதித்திருக்காங்க. பாலஸ்தீன படுகொலைகளுக்கும் ஹமாஸ் தலைவர் படுகொலைக்கும் பதிலடி கொடுக்காம ஈரான் மௌனமாக இருந்தது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அங்காளி பங்காளிய வெளியில் இருந்து ஒருவன் போட்டு தள்ளி கொண்டிருக்கான். அதை பார்த்து கொண்டு சும்மா இருப்பதா என ஈரான் மக்களே ஆதங்கப்பட்டிருக்காங்க. ஆனா ஈரானின் கணக்கு வேறு ஒன்றாகவே இருந்திருக்கு. அதாவது பிரிக்ஸ் மாநாடு முடியும் வரை எந்த இராணுவ நடவடிக்கைகளையும் இறங்குவதில்லை என்பதுதான் ஈரானின் நிலைப்பாடு. காரணம், இன்னும் சில நாட்களில் நடக்க இருக்கக்கூடிய இந்த மாநாட்டில் துருக்கி பிராக்சிஸ் இணைய இருக்கு. இந்த சமயத்தில் ஈரான் முழு வேகத்தில் பதிலடி நடத்தினா அதற்கு சப்போர்ட் செய்ய ரஷ்யாவும் களமிறங்க வேண்டியிருக்கும். இது கொஞ்சம் தர்ம சங்கடமான நிலைதான். அதே நேரம் ஈரானுக்கு கை கொடுக்கவில்லை எனில் துருக்கி உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யாவை நம்பாது. இது பிரிக்ஸ வளர்ச்சியை முடக்கிவிடும். எனவேதான் மாநாடு முடியும் வரை ஈரான் அமைதியாக இருந்து வந்திருக்காங்க. நேற்று இரவு நடந்த தாக்குதல் கூட ஈரான் அரசின் முழு ஒத்துழைப்புல நடக்கல. ஈரானின் புரட்சி படையும் ஈரான் சுப்ரீம் தலைவர் சேர்ந்துதான் இந்த தாக்குதலையும் நடத்தியிருக்காங்க. ஈரான் அதிபர் இதுல எந்த முடிவும் எடுக்கல அப்படின்னே சொல்லப்படுது. பிரிக்ஸ் இணைந்த சர்வதேச நாடுகளான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது, மேலும் சில நாடுகளை இணைத்து பிரிக்ஸை வலிமைப்படுத்துவதை நோக்கி தான் ஈரானும் ரஷ்யாவும் நகர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இதனை சீர்குலைத்த போருக்கு இஸ்ரேல் அழைப்பதாக ஈரான் ஆதரவாளர்களும் சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் அடுத்த நாள் காலையில கண் விழிக்கும் போது இங்கே குண்டு விழுந்து இவ்வளவு மக்கள் பலி என்கிற செய்தியை கேட்காத நாளே உலக மக்களுக்கு நிம்மதியான நாளாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஈரான் மற்றும் இஸ்ரேல் நாடுகளுக்கிடையே கடும் சண்டையும் நிலவி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே கடும் சண்டை துவங்கி வந்துட்டுருக்கு. இஸ்ரேலுக்கு ஆதரவாக நாடுகள் குரல் கொடுக்கறதுனால மேற்காசியாவில் பெரும் பதற்றமும் நிலவுது. கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் 2.5 ஆண்டுகள் கடந்திருக்கு. இந்த நிலையில மேற்காசியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கொந்தளிப்பான சூழ்நிலை பெரும் பதற்றத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. நடவடிக்கை இஸ்ரேல் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு இடையேயான போர் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளுக்கு இடையேயான போராக உருமாறியிருக்கு. தற்போது இஸ்ரேல் ஈரான் இடையே கடும் சண்டை துவங்கி இருக்க நிலையில் இஸ்ரேல் மீது ஹமாஸ் பயங்கரவாதிகள் கடந்த ஆண்டு அக்டோபர் 7 தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இதைத் தொடர்ந்து ஹமாஸ் மீது இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலையும் துவங்கினாங்க. இதற்கிடையே ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாக லெபனானில் இருந்து இயங்கும் அந்த நாட்டை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹெஸ்புல்லா பயங்கரவாதிகள் இஸ்ரேல் மீது அடிக்கடி தாக்குதல் நடத்தியும் வந்திருக்காங்க.
இதை தொடர்ந்து ஒரு பக்கம் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை தொடரும் நிலையில் ஹெஸ்பொல்லா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரமாக்கியிருக்கு. இந்த இரண்டு பயங்கரவாத அமைப்புகளும் ஈரானின் முழு ஆதரவு இருக்கு. சமீபத்தில் ஹெஸ்பொல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உள்பட அனைத்து அதனுடைய முக்கிய தளபதிகளை இஸ்ரேல் இராணுவம் அடுத்தடுத்து தாக்குதலில் கொன்றாங்க. மேலும் லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். தன்னுடைய ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய ஹமாஸ் மற்றும் ஹெஸ்பொல்லா பயங்கரவாத அமைப்புகள் மீதான இந்த தாக்குதல் ஈரானுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. மிக தெளிவாக திட்டமிட்டு ஹெஸ்பொல்லா தலைவர்களை இஸ்ரேல் வீழ்த்தியிருக்கு. ஈரானுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏற்கனவே இஸ்ரேல் ஈரான் இடையே மறைமுக போர் உள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் ஈரானின் டெஹ்ரான் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டார். இவ்வாறு நடந்த பல சம்பவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலையும் நடத்தியிருக்காங்க. நேற்று முன்தினம் இரவுல ஒரே நேரத்தில் 180 ஏவுகணைகளை செலுத்தியது. தாக்குதல் தன் ஆதரவு பெற்ற பயங்கரவாத அமைப்புகளுக்கு உறுதுணையாக இருப்பதை காட்டுவதற்காகவும் வெறும் பார்வையாளராக இருந்தால் இஸ்ரேலுக்கு அடிபணிந்தாக கருதப்பட்டு விடும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த தாக்குதலில் ஈரான் ஈடுபட்டதாகவே கூறப்படுதுங்க. தடுப்பு நடவடிக்கைகள் முடிந்தும் இருக்கு. இவற்றுக்கு பதிலளிக்கிறோம் அப்படின்னு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினா அதன் ஒவ்வொரு முக்கிய நகரங்களையும் அழிக்கக்கூடிய வகையில் எங்களுடைய அடுத்த தாக்குதல்கள் இருக்கும் அப்படின்னு ஈரான் சொல்லியிருக்காங்க. ஈரான் செலுத்திய 180 ஏவுகணைகளில் 90% சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேலும் சொல்லியிருக்காங்க. இதில் அமெரிக்காவும் உதவி இருக்கு. மேலும் இஸ்ரேலுக்கு தன் முழு ஆதரவை அமெரிக்கா அதிபர் ஜோ பைடன் கூறியிருக்கார். ஈரான் நடத்திய தாக்குதலில் உயிர் பலி ஏதும் ஏற்படலை. மேலும் பெரிய அளவில் சேதமோ ஏற்படலை. அதனால் ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பது குறித்து இஸ்ரேல் பதிலடி கொடுக்கறது குறித்து ஆலோசனையும் நடத்தி வந்துட்டுருக்காங்க இஸ்ரேல். ஈரான் ஏவுகணை செலுத்தியதால் அதன் இராணுவ கட்டமைப்பை குறிவைத்து இஸ்ரேலின் பதில் தாக்குதல் இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. அதே நேரத்தில் ஈரானின் பொருளாதாரத்தை குலைக்கக்கூடிய வகையில் அதனுடைய எரிசக்தி கட்டமைப்புகளில் தாக்குதல் நடத்த இஸ்ரேல் காத்துட்ருக்காங்க. ஈரானின் விபரீத நடவடிக்கைக்கு நிச்சயம் பதிலளிப்போம், தகுந்த நேரத்தில் சரியான நேரத்தில் இந்த பதில் அளிக்கப்படும் அப்படின்னு இஸ்ரேல் இராணுவமும் சொல்லியிருக்கு. இஸ்ரேல் வீரர்கள் பலி 3 முனைகளில் சண்டையை சந்தித்து வரும் இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை நேற்றும் தொடர்ந்திருக்காங்க. காசா பகுதியில் நேற்று நடத்திய தாக்குதல்களில் 50 பேர் கொல்லப்பட்டதாகவே கூறப்படுது.
இதற்கிடையே லெபனானுக்குள் நுழைந்த ஹெஸ்புல்லா பயங்கரவாதிகளுக்கு எதிராக தரைவழி தாக்குதலையும் இஸ்ரேல் இராணுவம் துவங்கியிருக்காங்க. லெபனானில் நடந்த மோதல்ல இஸ்ரேல் இராணுவத்தின் 22 வயது இராணுவ கேப்டன் மற்றும் 7 இராணுவ வீரர்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. இதை ஹெஸ்புல்லா அறிவித்தும் இருக்காங்க. அதை இஸ்ரேல் இராணுவமும் உறுதி செய்திருப்பதாகவே தெரிவித்திருக்காங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற உலக செய்தியை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.